முதல் பரிசை பெற்ற பொதும்பு பிரபாகரன் அவர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் காரினை வழங்குகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்குகின்ற இரண்டாம் பரிசினை சோழந்தா சட்டமன்ற உறுப்பினர் வழங்குகின்ற அந்த மோட்டார் பைக்கான பரிசினை இரண்டாம் பரிசு வீரர் பெறுகிறார். சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசு அலங்கை பொன்குமார் அவர்கள் கன்று குட்டியுடன் கூடிய இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளை உரிமையாளருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அண்ணன் ஸ்டாலின் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை புதுக்கோட்டை சின்ன கருப்பு காளை உரிமையாளருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக இந்த கார் பரிசாக வழங்கப்படுகிறது. பரிசினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசு அலங்கை பொன்குமார் அவர்கள் கன்று குட்டியுடன் கூடிய மாடு தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். அப்ப அந்த பேர் சொல்லுங்க. அங்க கொடுத்துட்டாங்க, அங்க கொடுத்துட்டாங்க. பேரு அமர்நாத். தேனி மாவட்டம் அமர்நாத் அவர்கள் காளைக்கு இரண்டாம் பரிசு கன்று குட்டியுடன் கூட நாட்டு பசுமாடு அவர்கள் வழங்கப்படுகிறது.